வருடம் ஆடி பதினெட்டாம் பருக்கு மட்டும் ஏன் அந்த கதவு திறக்கப்படுகிறது இந்த கருப்பு எங்க பிறந்து எப்படி இந்த தமிழ்நாடு அடைக்கலம அழகு மலையை குடிபெயர்ந்தான் பதினெட்டாம் படி சாமிய கூப்பிட போறேன் இந்த புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய இந்த சாமியெல்லாம் எங்களது முத்தாளம் முப்படாரி இங்க இருக்க பீரிய காளி அம்மன் இந்த நிரகுலத்த ஐயனால் கொத்த காலி சப்பானி ஒரு காலம் முட்டியா அந்த கல்லிசேரி காலி முடிய இந்த சாமி எல்லாம் துடியா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி இந்த சாமி புதுக்கோட்டையில இருந்துச்சுன்னா தத்துருவமாக குதிச்சு வரும் அந்த வீரன் எப்படின்னு அந்த சாமியை கூப்பிடும் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம் ஆம்பளையாலாம் ஆடலாம் அதுல சில பேர் ஒரே ஸ்டப்பா போறேன் கண்டுபிடிச்சு அவன் தண்ணியை போட்டாரு பொம்பளையால ஆடும் போது வீட்டுக்காரருக்கு பயன்தான் நீ ஆடாதா நீ மங்கு மங்கு தவிர அப்படித்தான் ஒரு ஊர்ல தவி அந்த பொம்பளை அரைச்சி விழுந்ததுக்கு புருஷன் உலக தூக்கிட்டு என்ன அடிக்க வரேன் எதுக்குடா ஜாமியா அழைச்சேன் நான் ஜாமியா அழைச்சேன் நான் கோடாங்கி வேறேன் அடுத்த வருஷம் பிரசிடண்ட் நிக்கலாம்னு நினைச்சேன் அவன் ஆடி கேவலப்படுத்தி விட்டான் அதனால சாமி ஆடுறது நல்லதுதான் நீங்க ஆடுங்க அப்படி ஒருத்தருக்கு சாமி வருதுன்னா அந்த வீட்டில் தெய்வம் இருக்கு என்று அர்த்தம் அப்படி ஆடுகின்ற பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பத்து மக்கள் கஷ்டப்பட்டு வரும்போது உன் கையால விவதி அள்ளி கொடு அந்த குடும்பம் நல்லா இருக்கும் இதோட ஒரு புண்ணியம் உலகத்துல எதுவுமே கிடையாது தொடங்குறேன் கருப்பனை கூப்பிட கடவுள்

ஒரு போக ரெண்டு போக மூணு போக விளைய கூடிய செல்வஞ்சலி வரையுதுடா அந்த நாடி தாய் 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 அந்த செல்வஞ்சலிப்பாய் இருக்க கூடிய மலையாள அது தொண்டு தொட்டு மலையாள அது பாக்கு மலையால மலையாள அங்கே அரசாஜி செய்து வந்த அந்த அரசே மக்களுக்கு வழங்கக்கூடிய குணம் கொண்ட கருணனா வாழ் மலையாளத்து அரசே ஆனா அந்த அரசனுக்கு அந்த நாட்டு ஜாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது அந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை அப்ப காசி நல்ல மாநகர ஏ காசி மாநகர காசி விஸ்வநாதனுக்கு அந்த ஜீவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்தில் அறுபது பிள்ளைகள் பிறகு அப்ப மலையாளத்த இந்த விசையா அறிந்த மலையாளத்து அரசு ஏ காசி நல்ல விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்கும் கால அப்ப காசி விஸ்வநாதை அவன் சொன்ன சொல்லும் மாறாம அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு வளர்த்துவாரே உனக்கு நான் தாரமாக்க மாட்டேன் இந்த அறுபது நான் மனதார இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில் வளர்த்து ஆளா கிடா என்று சொல்லிக் கொள்ளிக்கொண்டு அறுபது உள்ளையும் மலையாளத்துக்கு காசி விஸ்வநாதே இங்க மலையாள நாட்டு மக்களுக்கு இந்த பிள்ளைய வந்த நேரம் அங்கே சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள் இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போ விளைஞ்சி செல்வஞ்சளி பருந்த மலையாள பஞ்சம் போகுது நாடு பத்தி எரியுதுடா அங்க மக்கள் எல்லாம் பசியில வாடுது அங்க பயிரெல்லாம் கருகுது காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை இந்த பஞ்ச வர காரணம் என்ன கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில் அங்கே மட்டுக்குறிவாத்தாலே அங்கே உடுக்க உடஞ்சிரஞ்சிரா உடாங்கிய பேஜ விடாம வாயை கட்டி புறம் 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 அப்ப என்னடா இது சோதனை அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய குட்டி வந்து ஒரு மாள பண்ணி அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மட்டும் குறி பார்க்கும் கால அந்த கோடாங்கி வச்ச குறியில சொன்னானா காசி விஸ்வநாதே அது தாரா வாத்து கொடுத்து அறுவது புள்ளையுண்டையும் நிக்கி வளர்ந்து வளர்ந்து அது ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்கிதுடா இது பொள்ளா கருப்புடா தாய் தாய் மியாரடி வெங்கடா இவ ரோஜாக்கார சாமிடா கருப்பு இந்த கருப்பு மலையாள நாட்டுல இனி இருந்தா இந்த நாட்டை அழிச்ச முறை இந்த கருப்பு இனி விரட்ட வழி தெரியல

அப்ப பெ மறுக்குதுடியோட உடைய பெருமளப்புடா என் கரும்பே பெட்டி என் கரை உரண்டும் ஓடுது என் மலண்டாற்று தண்ணியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா கண்ணன் தனியா ஒத்தையில் அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லையென்ன என்னை கினாட்டுக்கு வரட்டது நான் கினாட்டில் போய் நான் எந்த திசையில உட்காந்து நான் எந்த மக்களை காக்க அப்ப அழகு மலக்காடே அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு நாடர்களும் மலையாள நாட்டை விட்டு இந்த அழகு மலை வணக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணீர இறங்குற கருப்பை பெற்றி திரும்புதட அழகர் கோயில் எல்லைய நோக்கி அந்த பதினெட்டு நாடர்களை பதினெட்டு படிக்க தாக்கி உட்கார்ந்தாண்டாம் பதினெட்டாம் படியா பதினெட்டாம் படி கருப்பா பதினெட்டா படி பெரியகரம்பு இந்த புதுக்கோட்டில இருக்கக்கூடிய கொந்தம்பின் அரகுழையன குதிரா கொஞ்சம் தகுதுனே அப்ப மலையாளம் அடவெட்டு வந்த கருப்பனு எங்க அண்ணே இல்லாத இந்த சீமையில இளைய இள நாங்கள் இனி நிற்க மாட்டோமென்று மென்று மென்றியள கண்ணி மாறா என் தீத்தர்கரார ராக்கி

நீ குதிச்சு நல்ல அடி வர போறையா இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க வர அட அடாயிரம் நல்ல பாட்டு உனக்கு ஆயிரம் பாட்டுல சாராயப்பா பாண்டி முனிக்கு உனக்கு முன்கு பத்தாதடா தக்காலு ஜப்பானி உனக்கு முருகாலு நொண்டியடா என் நொண்டி போய ஜப்பானிய கடா அந்த கலிச்சரி நல்லகம் மாயா நாம் பிறந்த கலியரின் அல்ல கம்மாய அங்கே அந்த அலர்தடா உடம்புள்ளுச்சங்குதடா

தங்க நல்லே புட்டியருமா ஜாமி முடியருவடே புல்லா போயா ஜாமீன் தகர்ப்பு போய் அலோ புதுக்கோட்டை கிராமத்தில் பாட்டேண்டி குறையா சாமி போரா தத்துவமா விளையாடதுவா ஐயா இந்த சாமி போரா தத்துவரோமா விளையாடது வாரையா கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் முத்தாளமா இருக்கு கூட வந்து காக்கு நாளம்மா பெரிய காலியம் கூட வந்து காக்கு

நட்டாம் படியா கூப்பிட்ட குரல் கேட்டு பதினெட்டு பதினெட்டும் படியை விட்டு அழகு மலை எல்லைய விட்டு கமுதிய தாண்டி புதுக்கோட்டையில் நிக்க புதுக்கோட்டை கிராமத்தில் வணக்கம் குறையா சாமி போரா கண்ணு முன்னே நிக்க சாமி போரா கண்ணு முன்னே நிற்கும் ஐயா புன்னரம் வழங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் புதுக்கோட்டை கிராமத்தில் ஆள் ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் ஸ்ரீ முத்தாள